Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
2024 லோக்சபா தேர்தலில் கட்சி வேறுபாடுகளை தாண்டி ஒரு சில தலைவர்களின் வெற்றி பெரிய அளவில் பேசப்படுகிறது. அவர்களில் மிக முக்கியமானவர் ராகுல். 2014, 2019இல் தொடர் தோல்விகளால் துவண்டு போன காங்கிரஸ் இனி பாஜகவை எதிர்த்து வெற்றி பெறுமா என்ற சந்தேகம் உண்டானது. இதனால் காங்கிரஸ் தேசிய தலைவர் பதவியில் இருந்து விலகிய ராகுல் மல்லிகார்ஜுன கார்கேவை காங்கிரஸ் தலைவராக நியமித்தார். களத்தில் இறங்கி கட்சி ரீதியாக காங்கிரஸை பலப்படுத்தும் வேலைகளை செய்தார். இதன் பலனாக 234 இடங்களில் இண்டி கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. பாஜக 292 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் ரேபரேலி, கேரளாவில் வயநாடு தொகுதியில் போட்டியிட்ட ராகுல் இரு தொகுதிகளிலும் அபார வெற்றி பெற்றார். ராகுலை தொடர்ந்து அகிலேஷ், மம்தா, stalin, உத்தவ் தாக்கரே, தேஜஸ்வி என பட்டியல் இன்னும் நீள்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் பாஜக, காங்கிரஸ் கட்சிக்கு பிறகு சமாஜ்வாதியை மூன்றாவது பெரிய கட்சியாக மாற்றியுள்ளார் அகிலேஷ். ஓபிசி, யாதவ் ஓட்டுகளை குறிவைத்து வெற்றியை அள்ளியிருக்கிறார். மேற்கு வங்கத்தில் கணிப்புகளை தாண்டி மம்தாவின் திரிணாமுல் காங்கிரஸ் 29 இடங்களில் வென்றுள்ளது. ரெய்டுகள், கைது என கடுமையான சவால்களை தாண்டி இது சாத்தியமானது என மம்தா கூறியுள்ளார். தமிழகத்தில் 40 லோக்சபா தொகுதிகளிலும் திமுகவை வெற்றி பெற செய்துள்ளார் stalin. ராகுலின் கடினமான காலகட்டத்தில் அவருக்கு துணை நின்றுள்ளார். தமிழகத்துக்கு Modi யின் வருகை பாஜகவின் தாக்கத்தை தாண்டி இண்டி கூட்டணியின் வெற்றியை தீர்க்கமாக உறுதி செய்தார். மகாராஷ்டிராவில் பாஜக ஆதரவின்றி தன்னால் வெற்றி பெற முடியும் என்பதை நிரூபித்துள்ளார் உத்தவ் தாக்கரே. இதனால் சிவசேனாவில் இருந்து விலகி ஷிண்டே பக்கம் சென்றவர்களுக்கு உண்மையான சிவசேனா நான்தான் என்பதை உணர்த்தியுள்ளார். பீகாரில் சுட்டெரிக்கும் வெயில் முதுகுவலியை தாங்கிக் கொண்டு Modi, அமித்ஷாவுக்கு எதிராக பிரச்சாரத்தை தனித்து நின்று வழிநடத்தினார் தேஜஸ்வி. 251 பேரணிகள், நூற்றுக்கணக்கான ரோட் ஷோக்களில் உரையாற்றிய அவர் 2025 பீகார் சட்டசபை தேர்தலுக்கு களம் அமைத்துள்ளார். இண்டி கூட்டணியை தாண்டி பாஜக பக்கம் நிற்கும் இரண்டு தலைவர்களின் வெற்றியும் சாதனையாக பார்க்கப்படுகிறது. ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டியை தோற்கடித்து சந்திரபாபு நாயுடு மீண்டும் முதல்வராகிறார். லோக்சபா தேர்தலிலும் இவரது தெலுங்கு தேசம் கட்சி 16 தொகுதிகளை வென்று பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்க ஆதரவு தந்துள்ளது. சிறைவாசம் அனுபவித்து அதிலிருந்து மீண்டு வெற்றியை ருசித்துள்ளார் சந்திரபாபு. பீகாரில் முதல்வர் நிதிஷ்குமாரும் அவரது ஐக்கிய ஜனதாதளம் கட்சியை 12 இடங்களில் வெல்ல வைத்துள்ளார். அடிக்கடி அணி மாறுவது இவரது வாடிக்கையாக இருந்தாலும் அவருடைய வாக்கு வங்கியை இதுவரை இழந்தது இல்லை. இந்த முறை பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் சூழலில் முக்கிய அதிகார மையமாக மாறவுள்ளார்.